Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு சென்னையே ஒரு பெரிய விஷயம் கலக்கிட்டு இருக்குங்க. அது என்னென்ன தெரியுமா? வேற ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழா நடந்துட்டு இருக்கு சென்னை திருவான்மியூர்ல. இது மறுபடியும் பாத்தீங்கன்னா ஒரு திருவிழாவா நடந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த விஷயம் தான் பெரிய களை கட்டிட்டு இருக்குங்க. இந்த விழாக்கு விழாவின் நாயகன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம இளைய thalapathy vijay தான். அவர் உள்ள அரங்கத்துக்குள்ள என்ட்ரான உடனே ஒரு சாங் போட்டாங்க. அது என்ன தெரியுமா? ஆள போறான் தமிழ் என்ற பாட்டை கேட்ட உடனேமே அரங்கமே அவ்வளவு தரமாசா தெறிக்க விட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸோட இருக்க பேரண்ட்ஸுங்க. அந்த அளவுக்கு கரகோஷத்தோட ஆரம்பிச்சது விழா. வழக்கம் போல நம்ம thalapathy vijay பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அவரோட கியூட்டான ஸ்மைல் மூலமா வரவேற்பு தெரிவிச்சாரு. அங்க இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கூடயும் போய் ஸ்மைலோட ஹாய் சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட போய் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாரு. அதுக்கப்புறம் மேடைக்கு போன நம்ம thalapathy vijay எடுத்தோடனே ஒரு பெரிய விஷயத்த மட்டும்தான் பேசினாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? NEET தேர்வை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. NEET தேர்வு மாநில உரிமைக்கு எதிரானது. இதுல பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஏழை எளிய மாணவ மாணவிகள் பெருசா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது 1975க்கு முன்னாடியே மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கும் ஒன்றிய அரசு வந்ததுமே கல்வியை பொது பட்டியல சேர்த்தாங்க. அப்பதான் முதல் பிரச்சனையே ஆரம்பிச்சது. ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு, இதுதாங்க கல்விக்கு எதிரான முதல் திட்டமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் கல்வி கற்கும் நோக்கத்துக்கு எதிரான விஷயமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதாவது எப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி பாடத்திட்டங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இத வந்து மாநில உரிமைகளுக்காக மட்டும் நான் கேட்கல, ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்காக தான் நான் இதை கேட்கிறேன். பன்முகத்தன்மை என்பது பலமே தவிர பலவீனம் அல்ல. அதாவது மாநில அளவுல படிச்சுட்டு NCERT சிலபஸ்ல எக்ஸாம் எழுத சொன்னா எப்படிங்க முடியும்? அதுவும் கிராமத்துல இருக்கிற மாணவ மாணவியால எப்படி இதெல்லாம் படிக்க முடியும், எக்ஸாம் எழுத முடியும்னு கேட்டிருக்காரு. குறிப்பா கிராமத்துல இருக்க மாணவ மாணவிகள் தன்னோட டாக்டர் என்ற கனவே சிதைஞ்சு போயிரும்னு சொல்லியிருக்காரு. நீங்களே பார்த்திருப்பீங்க, மே 5ஆம் தேதி NEET தேர்வுல ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துச்சு. இதனால NEET exam மேல மக்களுக்கு இருக்க நம்பகத்தன்மையே போயிடுச்சு. NEET exam இனி வரக்கூடிய நாட்கள்ல வேண்டான்ற நினைப்புக்கே மக்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. சரி, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு பண்ணலாம் அப்படின்னு கொஸ்டினும் கேட்டிருக்காரு. அதாவது சிறப்பு பொது பட்டியல்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரணும், அதுல கல்வியும் சுகாதாரத்தையும் பேஸ் பண்ணி வரணும்னு சொல்லியிருக்காரு. பொது பட்டியல் என்பது மாநில பட்டியலுக்கு கொண்டு வரும். ஒருவேளை அதுல ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துச்சுன்னா இடைக்கால தீர்வு கொண்டு வர வேணும்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தி ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. மாநில அரசுக்கு என்னதான் அதிகாரம் இருந்தாலும் ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுல தாங்க இருக்கு. மாநில அரசுக்கு முழு சுதந்திரம் தர வேண்டும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு இடையில NEET விலக்கு கோரி தமிழக அரசு கொண்டு வந்திருக்க தீர்மானத்தை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. தமிழக அரசு காலதாமதம் பண்ணாம தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுத்து இந்த NEET தேர்வை ரத்து செய்யணும்னு ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காரு நம்ம thalapathy vijay. அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்டை பார்த்து சொல்லியிருக்காரு, learning is fun, education is celebration. அதனால நீங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் மைண்ட்ல எடுத்துக்காம ஜாலியா படிங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொட்டி கிடக்குது. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை நீங்க தக்க சமயத்துல பயன்படுத்திங்க. 1-2 மிஸ் ஆனா கூட உங்களுக்குன்னு கடவுள் ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பாரு. அது என்னன்னு நீங்க தேடி கண்டுபிடிச்சு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. எப்பவுமே ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னு ஸ்வீட்டா சொல்லியிருக்காரு நம்ம thalapathy vijay. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கான்பிடென்டா இருங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்க வாழ்க்கையை தொடங்குங்கன்னு சொல்லியிருக்காரு. படிப்புல முக்கியமா கவனம் செலுத்துங்க, எந்த ஒரு விஷயத்துல மன அழுத்தத்துக்கு போகாதீங்கன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு நம்ம thalapathy vijay. வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் என்னென்ன புது புது விஷயங்கள்லாம் செய்ய போறாரு மக்களுக்கு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நாளுக்கான நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.